எல்லா தோழர்கள் விளக்க இங்க விடுது. எப்படி சிதம்பரம் தொகுதியில நாங்க எப்படி நடக்கிறோமோ அதான் சொன்னாங்க எங்க தோழர்களா எப்படி நடக்கிற ஒரு கல்ல இப்ப மாங்காய் சொல்லலாம், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய், மூணு மாங்காய் சொல்றேன். ஒரு கல்ல மூணு மாங்காய் இப்ப அந்த மூணு மாங்காய் மாங்காய் வாங்கி சொல்ல மூணு மாங்காய் சொல்ற மாங்காய் அது மாங்காய் அது பழம் பழம் அது பார்க்கணும். மூணு மூணு முக்கணிகள். ஆக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்ம தோழர்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். தினந்தோறும் அவர்களை ஆய்வு செய்து கொண்டு தினந்தோறும் தொலைபேசி தொடர்பு கொண்டு நேரடியாக மிதிக்க மிதிக்கதான் நம்முடைய இதை பார்த்தா குறிஞ்சிப்பாடி, இதை பார்த்தா கடலூர், கடலூர் இதை பார்த்தா தருமபுரி, தருமபுரி வெற்றி பெற்றதுனால் இங்கே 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 அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட அறுபது தொகுதியிலே கிட்டத்தட்ட வாக்குகள் இந்த தோழர்கள் கடுமையாக அங்கே உழைத்தார்கள். அதுக்கு காரணம் வெளிச்சம் டிவி. வெளிச்சம் டிவி தான் வெளிச்சம் டிவி. இங்க பார்க்க பார்க்க ஒருத்த ஒருத்தர் நாங்கள் பார்த்துக்குவோம். அவங்க வீட்டுல பார்த்து வெளிச்சம் டிவியே பார்த்துக்கலாம். அப்ப நானும் போய் வெளிச்சம் டிவியை பார்த்துருக்கோம். ஆமா, டெக்னிக்கா பண்ணிட்டாரு. லைவா ரிலே பண்ண ஆரம்பிச்சார். ஓட்டு கேட்கறத ரிலே பண்ண போனா அவன் தான் ஓடுறான். அது ஒரு டெக்னிக்கா பண்ணிட்டாரு. அவரு ஓட்டு கேட்கறத பார்த்தா அதனால கிட்டி ஒருத்தன் நம்ம கிட்டி கேட்க அவன் போன கட்டிட்டு இருப்பான். அப்பதான் டெக்னிக்கை புரிஞ்சுது. என்னடா இது கிட்ட ஒரு கிட்ட ஒரு நாள் பார்த்தா ஓட்டு. ஆக அந்த நோக்கம் பொது வரைக்கும் நாம் என்னுடைய பணி என்னுடைய கேரக்டரை ஏசு மனசுல வச்சாம ஏசுவான். அவன் தாக்கு பிடிச்சவன் தாக்கு பிடிக்கிறான், போச்சிக்கிறான். இப்ப கந்தன் பார்த்தா அவன் பார்த்தா அவன் அவன் பூக்கடை வச்சுதான் பானை கட்டி கொடுத்தான். இப்ப அவன் பேர் தலைவர். என்னுடைய இதெல்லாம் வந்து சாதாரண அளவு இது போன்ற பொறுப்பில் அமைக்க விட அவன் தக்க வைக்கிறது அவன் திறமை. வழியை காட்டுறான். அவன் தக்க வைக்கக்கூடிய அவன் தண்ணி போடுறான், மண்டை போடுறான், இது அவன் அந்தஸ்த. இப்ப கடலூர்ல பார்த்தா பூ அவன் காய்கறி வித்தவன், மேயர் விட்டுக்கிறான், மேயர் விட்டுக்கிறான், காய்கறி வித்தவன், அவன் ஒரு மேயர். இதுதான் ஒரு இதுதான் ஒரு பாதுகாப்பு விஷயங்கள். இங்க இருக்கிற எங்க ஒன்றிய பாதி பேர் சேர்ந்து வந்தவங்க. ஆக இந்த அந்த அன்றைக்கு வீரருக்கு நம்முடைய இருபது ஆண்டு காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய பகுதியில் இருந்த காரணத்தால் சில சில வர வரக்கெல்லாம் அந்த எல்லாம் முடிஞ்சு போய் பிரச்சனை இல்லாமல் அரசியல் மற்றவர்கள் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆக அத்தகைய நமக்கெல்லாம் ஒரு பாதுகாவலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார் இருக்கின்றார். ஆக இப்போது என்ன அவர் என்ன செய்ய தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகத்தை அடக்கணும். அதான் நம்ம எங்க கட்சிக்கார உற்சாகம் பண்ணனா பண்ண கை தட்டினா கை தட்ட கண்ட்ரோல் பண்ணணும். நிகழ்ச்சியில் வருகை தந்து நல்ல அவருடைய பேச்சு வந்து ஃபிளாஷ் ஆப்பில் ஃபிளாஷில் போகும். மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்களுடைய பேசுவார்ல, அது வந்து எனக்கு ஃபோனில் ஓடி போயிடும். அவங்க சுருக்கமாக பேசிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவரை நம்ம நான்லாம் வந்து அவருடைய பேட்டி கொடுத்தாலும் நல்லா பேட்டி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதுமாதிரி பேட்டி கொடுத்து நமக்கெல்லாம் இந்த எனக்கு தெரியாது. கரெக்டாக அவருடைய பேச்சு கொஞ்சம் நல்லா ஹைலைட் ஆகும். அதான் இப்போ முன்ன போய் தேர்தல் கூட்டத்தை விட கொஞ்சம் நல்லா ஹைலைட் பேசி ஷார்ப்பாக பேச வந்துடுவேன் போன அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் செயல்முறை கூட்டத்தில். ஏன்னா அது அந்த வார்த்தை வந்து பல மடங்காக பெருகும், அது வாக்காக மாறக்கூடிய அந்த வாக்கு நேரத்தில் அது இப்படி பேசணும். ஆக அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்கள். அப்போ ஆனால் அவன் சொன்ன சொன்ன அவரை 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 நான் அவரை எதிர்த்து நின்று நான் தோத்துக்கிட்டேன். அவர் வந்து கடைசியாக வந்து கடைசியாக சீட்டு சீட்டு கட்டி கடைசியாக நான் அதுக்கு ஏழு ரெண்டு மூணு வருஷமா சுற்றி சிதம்பரம் கோயிலை சுற்றி சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அவர் கடைசியாக அறிவிச்சு கடைசியாக வந்தால் ஜீப்பில் இருந்து ஓட்டுக்கிட்டா நடந்து நானும் நடந்து ஓட்டு கேட்டால் தேவதாஸ் பட்டேன் அவர் சொல்லிட்டு வந்து அவரும் நான் பூரா நடந்து நடந்து ரெண்டு பேரும் இங்கே சிதம்பரத்தில் ஆரம்பித்து அந்த என்ன ஃபர்ஸ்ட் புத்துல ஒரு ஆனந்த ஆனந்த கூட்ட போய் ஏறுவோம். இவர் ஜீப்பில் வந்து பத்து நாள் ஜீப்பில் இருந்து அடிச்சா ஜெயிச்சு இப்போ ஜெயிச்சிட்டார். அதனால தான் நான் ராசி சிதம்பரத்தை நான் வந்து இப்போ அடுத்த எலெக்ஷன் நிற்கும் போது அவனுடைய கூட்டணி ஆகிட்டோம். கூட்டணி வந்த பிறகு தலைவர் சொன்னார், இப்போ எங்கள் மூப்பனாருக்கு சிதம்பரத்தை அழகிரி கேட்குறப்பா, நீ வந்து நீ குறிஞ்சிப்பாடிக்கு போறியாண்ணா? எனக்கு பருத்தி புடவை காய்ச்சல் குறிஞ்சிப்பாடி அலைய தேவையே தேவையில்லை. நெய்வேலி டவுன்ஷிப்பு, வடலூர், குறிஞ்சிப்பாடி, அதோட சரி ரெண்டு முப்பத்தி மூணு பஞ்சாயத்து அதான். ஆக சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு இங்கேருந்து அங்கே போகணும். அது சரி தலைவர் ஐயா எங்கே எங்கே சொல்றீங்களோ நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக போனால் ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சு தொண்ணூத்தாயிரம் ஜெயிச்சு வந்துட்டான். கிராமத்தில் ஜெயிச்சது கிராமத்திலே சுற்றி நின்று. ஆக இப்போ வந்து அந்த அளவுக்கு எதிர்முருமா இருந்து இப்போ ரெண்டு பேரும் இங்கே இணக்கமாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அவர் வந்தாருன்னா எப்பவும் வயசு மூத்தவர். எங்கள் அப்பா சேர்மனாக இருக்கும்போது அவரும் சேர்மன். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மன் அவர். அப்போ அவங்களாம் மக்கள் கீழப்பாளையம் ஒன்றியத்தில் அங்கேருந்தப்பெல்லாம் அவர் திகா கட்சிக்காரர். அப்போ அப்போ வந்து திராவிட கழகம் மரியாதைக்குரிய எனக்கு அழகிரி அவர்கள் திகா கட்சிக்காரர். கொள்கைகளெல்லாம் அவர் திகா. ஆக அவருடைய தந்தையார் தீர்க்கா, அவர் வந்து அவர் எங்கள் தந்தையும் அப்போ சேர்மன், இவரும் சேர்மன். ஆக இப்பொழுது அந்த அளவுக்கு அரசியலில் இணக்கமாக இருக்கிற வாய்ப்பு. அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய திரும்ப அவர்கள் அவர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக இணக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் விலகாமல் கொள்கையுடன் உள்ள கூட்டணி வீரர், செயல் வீரர். ஆக இந்த அந்த அன்றைக்கு வீரர் நம்முடைய இருபது ஆண்டு காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய பகுதியில் இருந்த காரணத்தால் சில சில வர வரக்கெல்லாம் அந்த எல்லாம் முடிஞ்சு போய் பிரச்சனை இல்லாமல் அரசியல் மற்றவர்கள் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது.
ஆக அத்தகைய நமக்கெல்லாம் ஒரு பாதுகாவலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார் இருக்கின்றார். ஆக இப்போது என்ன அவர் என்ன செய்ய தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகத்தை அடக்கணுங்க. அதான் நம்ம எங்க கட்சிக்கார உற்சாகம் பண்ணனா பண்ண கை தட்டினா கை தட்ட கண்ட்ரோல் மாட்டோம், விசில் அடிக்க மாட்டோம். அடிக்கிற பத்து பேருக்கு இப்ப இப்ப அந்த புவனகிரி இந்த இந்த வர்த்தக சங்கத்துல இப்ப நன்றி தெரிவித்து வந்தா பத்து பேர் தான் இருந்தாங்க. அங்க போட்டு அங்கேருந்து போட்டு அவரை போட்டு கட்டி காய்ச்சிட்டாங்க. பத்து பேர் தான் அவன் அடிக்கிற விசில் அடிச்சுட்டு அது அது இப்ப இப்ப நம்ம வந்து ஓட்டு கேட்கிற நிலையில வந்த காரணத்தால் அதெல்லாம் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆக ஏன்னா ஓட்டு கேட்கலாம், நம்ம எதோ பண்ணிருக்கலாம். திராவிடக்காரங்க ஓட்டு கேட்கல, அதனால அவங்க என்ன வேணாலும் சொன்னா எது வேணா பேசலாம். நம்ம ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் ஆகையால அந்த அளவுக்கு எழுச்சியை இருக்கிற காரணத்தால் தான் இங்கே திருமா அவர்கள் அவரை வேற இடத்துல நிற்கலாமான்னு சிந்தனை போன்றவர்கள், ரவிக்குமார் போன்றவர்கள், அவருடைய ஆலோசனை ஆலோசனைலாம் சொல்லி கிள்ளி பயமுறுத்திருந்தாலும் நான் சொன்னேன், இங்க இங்கதான் நிற்கணும், நீங்க நிற்கணும். எங்களுக்கு கஷ்டம் கிடையாது, எங்களுக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா வந்து தேர்தலுக்கு அவர் அங்கே உடன்பாடு எழு எழுவதற்கு முன்பாகவே எல்லாம் அவரை வந்து அவரை கொஞ்சம் கலக்கி கலக்கிட்டாங்க. வேணாம் தோழர், ரவிக்குமார் தோழர், வேணாம் தோழர், வேற வேற வேணாம் சிந்தனையே அதே போல சொல்லி தோழர்கள்லாம் சொல்லி சொல்லி நான் தான் கடைசியில் வந்து நீங்க நில்லுங்க, நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு பிறகுதான் விடாம ஜெயிக்க வைக்கிறோம். எனக்கு நாங்கள் புது அளவு ரொம்ப இந்த இந்த உற்சாகம் எங்களுக்கு நாங்கள் நின்னா கிடைக்குமா சொல்ல முடியாது. அது அதனாலதான் நம்ம கேம்ல ஜெயிக்கணும். அவங்க நம்ம அந்த இந்த கேம்ல ஜெயிக்கணும். அது அதெல்லாம் எங்க கட்சிக்காரன் எவ்வளவு வாங்கிருக்கான் பாட்டு எங்களுக்கு தான் தெரியும். இல்லை அவன் ஓட்டு வாங்காதவன் இங்க வந்துட மாட்டான். ஓட்டு வாங்கினவன் தைரியமா நிற்கிறான், அந்த இதுதான் நிற்கிறான். அதனால ஒருத்தன் மட்டும் மூஞ்சி சொங்கின்னு தூக்கி போட்டு நிற்கிறான் ஒருத்தன் மட்டும். ஆக எல்லா ஒன்றையும் சேர்ந்து கெத்தா நிற்கிறான். ஆக இந்த தொகுதியில இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகள் கூடுதலாக இருக்கு. ஆயிரம் கூட பார்த்தா கம்மா தைரியமா நிற்கிறாங்க. கெத்தா நிற்கிறாங்க. அவன் சட்டையை கழிச்சு காட்டுவாங்க. ஆக எல்லாம் ரெண்டாயிரம் ஓட்டு. ஆக அந்த அளவுக்கு வித்தியாசங்கள் கிட்டத்தட்ட புவனகிரி கிழக்குல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள், புவனகிரி மேற்குல வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள், புவனகிரி பேரூராட்சியில் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள், சேத்தியாத்தோப்பு பேரூராட்சியில எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு மைனஸா மைனஸ் மைனஸ் பிளஸ் இல்லை சார், மைனஸ் அது மட்டும்தான். கீழப்பாளையம் கிழக்குல வந்து ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு, கீழப்பாளையம் மேற்கு நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு, கம்மாபுரம் வடக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கூட, கம்மாபுரம் தெற்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் கூட, கம்மாபுரம் மத்தியம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மத்தியம் யாரு?
சுந்தரபாண்டியனா சுந்தரபாண்டியங்க அதுல இருக்காரு. அவர் அடக்கமா பின்னால் நிற்கிறாரு பாவம். திருமுட்டம் வடக்கே யாரு? நூத்தி இருபத்தி ஒன்பது தான் செந்தில். மைனஸே பிளஸ் இல்லை, மைனஸ். கங்கை கொண்டா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மைனஸே பிளஸா பிளஸ். ஆக ரெண்டு இடத்துல தான் கொஞ்சம் மைனஸ். அது இருந்தாலும் பரவாயில்ல, பயிற்சி. ஆனால் ரெண்டு ரெண்டு வருஷம் பாட்டு வாங்கிட்டே இருக்கும், வேற வழி இல்லை, ஓடி முடியும். ஆக சட்டமன்ற அடுத்த இலக்குங்க நான் அழகிய சொன்னார், சட்டமன்ற இலக்கு அதுதான் இலக்கு. இப்போ இதை இப்படி வெற்றி பெற்று பெற்று மா மாபெரும் வெற்றியை தக்க வைக்க வேண்டிய கடமை ரெண்டு கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, கிஷோருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. கிஷோர் தைரியமா உட்காந்துருக்காருன்னா இப்போ கடலூர்ல வந்து லீடிங் முப்பத்தெட்டாயிரம் ஓட்டு லீடிங் வாங்கினால அவர் தைரியமா கெத்தா நிற்கிறார். இல்லைன்னா அவர் அவர் இப்பயும் நம்ம கடுப்பிடிச்சு தான் இருக்காங்க. ஆக எல்லா தோழர்கள் வேலைக்கு இங்கே விருது எப்படி சிதம்பரம் தொகுதியில நாங்கள் எப்படி நடக்கிறோமோ அதான் சொன்னாங்க இந்த தோழர்லாம் எப்படி நடக்கிற ஒரு கல்ல இப்ப மாங்காய் சொல்லலாம், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய் சொல்றேன், ஒரு கல்ல மூணு மாங்காய் இப்ப அந்த மூணு மாங்காய் மாங்காய் வாங்கி அந்த மூணு மாங்காய் சொல்ற மாங்காய் அது மாங்காய் அது பழம் பழம் அது பார்க்க மூணு மூணு முக்கணிகள். ஆக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்ம தோழர்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். தினந்தோறும் அவர்களை ஆய்வு செய்து கொண்டு தினந்தோறும் தொலைபேசி தொடர்பு கொண்டு நேரடியாக மிதிக்க மிதிக்கதான் நம்முடைய இதை பார்த்தா குறிஞ்சிப்பாடி, இதை பார்த்தா கடலூர், கடலூர் இதை பார்த்தா தருமபுரி, தருமபுரிக்கு வெற்றி பெற்றதுனால் இங்கே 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 அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட அறுபது தொகுதியில கிட்டத்தட்ட வாக்குகள் இந்த தோழர்கள் கடுமையாக அங்கே உழைத்தார்கள். அதுக்கு காரணம் வெளிச்சம் டிவி. வெளிச்சம் டிவி தான் வெளிச்சம் டிவி. இங்க பார்க்க பார்க்க ஒருத்த ஒருத்தர் நாங்கள் பார்த்துக்குவோம், அவங்க வீட்டுல பார்த்து வெளிச்சம் டிவியே பார்த்துக்கலாம். அப்ப நானும் போய் வெளிச்சம் டிவியை பார்த்துருக்கோம். ஆமா, டெக்னிக்கா பண்ணிட்டாரு, லைவா ரிலே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓட்டு கேட்கறத ரிலே பண்ண போனா அவன் தான் ஓடுறான். அது ஒரு டெக்னிக்கா பண்ணிட்டாரு. அது ஓட்டு கேட்கறத பார்த்தா அதோட கிட்டு வந்தாங்க, நம்ம கிட்டு கேட்க அவன் கட்டிட்டு இருப்பான். அப்பதான் டெக்னிக்கை புரியுது. என்னடா அது கிட்டு ஒரு கிட்டு ஒரு நாள் பார்த்தா ஓட்டு நாங்கள் வெயில்ல நின்று ஜீப்ல நின்று போறோம், கிட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு விற்க பானை எடுத்துக்கிட்டு விற்கிறாங்கன்னா அப்பா லைவ் அப்பா லைவ் பண்றாங்க. அப்பதான் தெரியுது லைவ் பண்ணாங்க. எங்க வீட்டுல வராங்கன்னா இப்ப வெளிச்ச டிவியில பார்த்தா நீங்க தான் ஓட்டு கேட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆகா விஷயம் இப்படிதான். இப்படி தோழர்களை தோழர்களை மறைமுகமாக இப்போட வெளிச்ச டிவி போய் லைவ்ல ஓடிக்கணும். லைவ்ல ஆமா, ஆக உஷாரா இருக்க வேண்டும். ஆக இதுதான் நானே ஒரு டெக்னிக்கை போட்டேன். நம்ம தோழெல்லாம் ஒழுங்கா வேலை செய்ய, கரெக்டா வேலை செய்ய, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க கடலூர்ல வேலை செஞ்சாதான் இங்க குறிஞ்சி இங்க இங்க என்னது சிதம்பரத்தை வேலை செய்தா கிஷோர் ஓடுவான். அதே போல இங்க அங்க நம்ம குறிஞ்சிப்பால பா அங்க பார்த்தா ஜெய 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 ஜெயக்குமாரே, அதே போல இளையராஜா இவன் சிவ இவெல்லாம் ஓட்டி போட்டி ஓட்டி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த டெக்னிக்கு கடைசியா பிடிச்சி அறுபது வர இங்கேருந்து அடிச்சாலும் தருமபுரியில் உள்ள சிறுத்தையெல்லாம் உஷாரா வேலை செய்யும். இதுதான் டெக்னிக். அரசியலும் பேசணும், நமக்கு பேச்சு திறமை கிடையாது. ஆக எப்படி ஷார்ப்பா எப்படி ஸ்கெட்சு போடணுமோ அதை கற்றுக்கணும். அதனாலதான் ஸ்கெட்சு போடணும். அதனாலதான் இப்ப வந்து ஒரு வெற்றியை இப்ப சொல்றோம். இங்க இருப்போம் நாங்கள். அதுக்காக இங்க தருமபுரியில இங்க காலைல ஒன்பது மணிக்கு ஓட்டு கேட்கணும், தருமபுரியில ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அதை விட்டு முடிச்சுட்டு வருவோம். முடிச்சு விடிய விடிய வந்துட்டு காலைல ஒன்பது மணிக்கு அவர் கூட நிற்போம். அதான் தருமபுரியா சொல்றான். ஏன்னா எனக்கு ஏன் அண்ணன் கூட பார்த்தா மறுநாள் இருக்கீங்க. அங்க தருமபுரியார ரெண்டு பேரும் ரெண்டா வந்து ரெண்டு பேரும் ஒரு டீம் வந்து பார்த்தோம். பார்த்து அங்க வந்து இது வந்து அங்க ஒரு மெய்யாத்தூர்ல ஒரு பார்த்து புளிய கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்க தருமபுரி குரூப் வந்து வந்தான். சா ஆமா ஆமா இது நம்ம ஊமை ஜெயராமன் அந்த குரூப் வந்து திராவிட திராவிட அது திராவிட தான். ஆனால் அம்பேத்கர் ட்ரெஸ் வச்சுக்கிட்டு அங்கே ப பல இவங்க சைலண்டாக அங்கே வேணாம் நல்லா செய்கிறாங்க. அங்கே இங்கே தான் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க தவிர இங்கே சைலண்டாக அந்த இளைஞர்களை எப்படி வேலை வேலை செய்ய அவர்கள வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்க வேண்டும் என்ற ஸ்கெட்சு சைலண்ட் ஒர்க் அவர் செஞ்சிருக்கார். அங்கதான் பார்த்தேன் அறுபது தருமபுரியில் மூணு சென்டர் நடத்திட்டார். அதை பாராட்டக்கூடிய நானே இப்போ அதை பார்த்துட்டு தான் ஒரு சென்டர் நம்ம இங்கே காலேஜில் வைக்கணும். ஆக எல்லா கட்சி எல்லா எல்லா எல்லாருமே இந்த மாவட்டத்துக்காரங்க வந்து இப்போ இளைஞர்கள் படி இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கணும். என்னன்னா அந்த ட்ரைனிங் அந்த ப ஓட்டு குறிப்பிடாக பார்த்தா அதிகமான தோழர்கள் அந்த பகுதியில் பார்த்தா அதிகமான தோழர்கள் தான் வெற்றி பெற்று இப்போ அங்கே வேலை வாய்ப்பு பெறுகிறால் இது ஒரு சம இது ஒரு ஒரு சமுதாயத்தை ஒரு சொன்னாலும் ஒரு சமுதாய ஒற்றை பணியை செய்து முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை செய்தார்கள். இங்கே சில கட்சி நடத்திட்டாங்க, பணம் ஒன்றும் அந்த போல ஒன்றும் யாருமே செஞ்சதில்லை. இது ஒரு பெரிய பாராட்டக்கூடியது. ஒவ்வொரு தோழர்களும் அங்கே கண் கட்டிடம் பல கோடி மதிப்புள்ள கட்டிடம் கட்டப்பட்டு அரசு அதான் ஏதோ ஒரு பேரவை அரசுல பேரவை எப்படி விதையை போட்டு கட்டப்பட்டு அது அது போல ஒவ்வொருத்தரும் செய்தால் ஆக நான் சாதாரண இளைஞர்கள் படித்த மாணவர்கள் படிக்கக்கூடிய வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற முடியும். அதை நான் ஒரு பாடமாக இப்ப அவரை பார்த்து நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆக என்ன எனக்கு ஒரு எண்ணம் தோன்றிச்சு. நம்மளுடைய கல்லூரி ஒரு இடத்தை இலவசமாக இது போன்ற ஒரு பயிற்சி கல்லூரியில் பயிற்சி மாணவர்களுக்கு எல்லா மாணவர்களும் பயன்பெறுகிற அளவுக்கு ஒரு செய்ய வேண்டும் என்ற உணர்வு நம்ம இது அமைக்கணும். ஆக நம்ம நம்முடைய வாழ்ந்த காலத்தில் நம்ம இதை செய்வோம். ஆக அந்த நோக்கம் பொது நாம் என்னுடைய பணி, என்னுடைய கேரக்டரை ஏசி மனசுல வச்சாலும் ஏசிவான். அவன் தாக்கு பிடிச்சவன் தாக்கு பிடிக்கிறான், போச்சிக்கிறான். இப்ப கந்தன் பார்த்தா அவன் பார்த்தா அவன் அவன் பூக்கடை வச்சுதான் பானை கட்டி கொடுத்தான். இப்ப அவன் பேரூராட்சி தலைவர். என்னுடைய இதெல்லாம் வந்து சாதாரண அளவு இது போன்ற பொறுப்பில் அமைக்க விட அவன் தக்க வைக்கிறது அவன் திறமை. வழியை காட்டுறான், அவன் தக்க வைக்கக்கூடிய அவன் தண்ணி போடுறானா மண்டை போடுறானா, இது அவன் ஒரு கே அந்தஸ்த. இப்ப கடலூர்ல பார்த்தா பூ அவன் காய்கறி வித்தவன், மேயர் வீட்டுக்காரன், மேயர் வீட்டுக்காரன் காய்கறி வித்தவன், அவன் ஒரு மேயர். இதுதான் ஒரு இதுதான் ஒரு அதுக்காக செய்வோம். இங்க இருக்கிற எங்க ஒன்றிய பாதி பேர் சேர்ந்து வந்தவன் தான். அவன் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா, முடிஞ்ச வரைக்கும் செயல்பட்டா, மக்களுக்கு சேவை செஞ்சா மீ மீண்டும் தூக்கலாம், போய் சேவை செய்யலாம், வீட்டுக்கு போகலாம். அது அவன் திறமை. வழிகாட்ட முடியும், வழிகாட்ட பிக்கப் பண்ணக்கூடிய திறமை அவனுக்கு இருக்கும். ஆக பலரோட ப பலரை உருவாக்குகிறோம், பலரை தாக்க வைக்கிறோம். தா உலக அமுதானிகளுக்கு ஒரு வீட்டு சேர்மன் வந்து அடுத்த வீட்டு சேர்மன் வாய்ப்பு இல்லை. அது உழைக்கணும், உழைக்கணும். நடக்கிற காலம் தான் சீதேவி. நடக்கிற காலையில நடக்கிற காலம் தான் சீதேவி, நடக்கிற காலம் மூதேவி. அதாவது ஒவ்வொருவரும் நடந்தால், ஒவ்வொருவர் உழைத்தால் கண்டிப்பாக எல்லை எட்டலாம். அதுக்கு நமக்கு வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது. அதனால் இது போன்ற தேர்தலில் நம்முடைய கெத்தை காட்ட வேண்டும். இது போன்ற தேர்தலில் நம்முடைய உழைப்பை காட்ட வேண்டும். இந்த உழைப்பை காட்டும் போது நாம் அந்த உழைப்பில் வெற்றி பெற வேண்டும். எனக்கே ஒரு எனக்கே ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, அறுபது தருமபுரியில சிதம்பரத்தை ஒரு பாரு ரெண்டு ரெண்டு பேர் அழகா என்ன சொன்னார், ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய ஷார்ப்னஸ். இந்த பக்கம் ஒரு ஜாதி, இந்த பக்கம் ஒரு ஜாதி, இங்க ஒரு ஜாதி தோக்கடிக்கணும், ஒரு ஜாதி சாப்பிடணும். ஆக இதுல வந்து இப்ப எங்களுக்கு இப்ப எங்களுக்கு ஒரு இந்த இந்த தேர்தல் எங்களுக்கு ஒரு எங்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்புகளை, அந்த வாய்ப்பு கிடைத்தது நம்முடைய தோழர்கள் எல்லோரும் எல்லா கட்சியும் சேர்ந்து, எங்களுக்கு மட்டுமல்ல எல்லா கட்சியும் தோழர்கள் ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு நூறு ஓட்டு, ஆளுக்கு ஆயிரம் ஓட்டு. ஆக என் சின்ன கட்சியா இருந்தாலும் பெரிய கட்சியா இருந்தாலும் அவர்களுக்குரிய மரியாதை உழைத்த என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உழைக்கக்கூடிய உழைத்தவனுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். உழைக்கிறவனா யாரும் மரியாதை யாராக இருந்தாலும் மதிக்க மாட்டேன். அது என் கேரக்டர். அதெல்லாம் உழைச்சி வாங்கன்னு சொல்லி அதனால கூட்டணி கட்சி முடிந்தவரை நான் அனைவரும் அரவணைத்துக் கொண்டு இன்று வரை எல்லா கட்சியும் அரவணைத்துக் கொண்டு முடிந்தவரை அவர்களை அந்த இணக்கத்தை காப்பாற்றுகின்றேன். அதை எங்களுடைய தோழர்கள் நிர்வாகிகள் அந்தந்த ஒன்றியத்தில் உள்ள தோழர்கள் அதை இணக்கத்தை தொடர்பை தொடர்ச்சியாக பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கேடயமாக இந்த பகுதியில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய அந்த இங்கே புவனகிரி எடுத்துட்டா இங்கிருந்து இங்கே இந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னா, வியாபாரம் டெவலப் ஆகுதுன்னா இங்கே அமைதியாக ஒரு சூழல் இருக்க வேண்டும். அந்த சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு தகுதி நம்முடைய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமா அவர்கள். இந்த பிரச்சனை என்னன்னா, இப்போ இந்த பழைய பேரூராட்சி ஏதாவது பிரச்சனை சிக்கல் பண்ணாலும் அவர்கிட்ட சொன்னால் அவர் அடக்குவார். அதான் வேற ஒன்றும் கிடையாது. வர பேரூராட்சி தலைவர் இருக்கான்ல, அவன் யாரும் சிக்கல் பண்ணா உடனே தலைவர் சொன்னால் உடனே அவரு ஆஃப் பண்ணுவார். இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதான் அமைதி. இதே கிஷோர் மூச்சு விட்டாருன்னா மூச்சு விட்டா உடனே சொன்னா போதும். அதான் இது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம கூட துப்பாக்கி அவங்க இது போட்டால் அவங்க இது ஒரு அடையாளம். இதுதான் புத்திசாலித்தனம். இந்த பகுதி மக்கள் இதை நல்ல புத்திசாலித்தனமாக நம்ம இவரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். அதை காப்பாற்றும் வேலை எங்களுக்கு வேலை இல்லை. ஆக அத்தகைய எனக்கு என்ன சொல்ல போனால் இருபது ஆண்டுகளும் இப்போ இணக்கமாக ஒரு இயக்கம் கூட்டணியில் இருக்கிறது. அது காங்கிரஸ் பேரியக்கமும் இங்கே மூப்பனார் ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து இங்கே நம்முடைய அவர் மூப்பனார் காலத்தில் திருமா அவர்கள் நம்மளோட வந்தார். அவர் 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 இணக்கமாக இருக்கும்போது அவர்களெல்லாம் ஒரு அணி. மூக்கனார் மூப்பனாருடைய செல்ல பிள்ளையாக திருமா அவர்கள் இருந்தார். அவர் காலத்தில் இணக்கமாக அன்றைய தொடர்ந்த கூட்டணி இன்று வரையில் நீடித்திருக்கிறது. அதற்கு தலைவர் தலைவர் அவர் எல்லோரையும் விட்டு விடாமல் ஆட்சி பொறுப்பு சில கட்சி ஆட்சி வந்தோடனே ஒட்டை எட்டு வச்சுப்பாங்க. ஏதாவது கூட்டணி வச்சு விஜயகாந்தை வச்சு அறுவடை செய்துட்டு கடைசி விஜயகாந்தை ஒழிச்சு முடிச்சு முடிச்சு அடிச்சுட்டாங்க. இதே மாதிரி அதே போல உள்ளாட்சி தேர்தலில் பேச்சுவார்த்தை முடிவு பெற்ற பிறகு அந்த சீட்டு தேவையில்லை என்று தலைவரும் அங்கே அறிவித்து அறிவாளத்தை அறிவித்து உடனடியாக என்னை அந்தந்த உள்ளாட்சி அந்தந்த கட்டத்தில் மூணு வட்ட அந்த தேர்தல் தலைவர் தேர்தலுக்கு இருக்கும்போது அந்த தலைமை கழகம் சொன்ன கூட்டணியில் நாங்கள் ஒற்றுக்கொண்டு அந்த அந்த ஏற்பட்ட இணக்கம் இன்று வரை இணக்கமாக இருக்கிற அப்பா காலத்தில் உருவான கூட்டணி இந்த காலத்திலும் தொடர்ந்து அது பெரிய மனது நம்முடைய முதல்வருக்கு இருக்கிறது. இப்ப ஆட்சி வந்து பொறுப்பேற்ற பிறகு இந்த இந்த கூட்டணியை தக்க வைத்து ஒரே ரெண்டு ஒரே நாளில் பேச்சுவார்த்தை முடித்து சீட்டு இடஒதுக்கீடு முடித்து விட்டு கொடுத்து, ஏன்னா கூட்டணியில நாம் வரும்போது அவர்கள் அவருடைய ஆதரவால் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றோம் என்று சொன்ன முதல்வர். இந்த நேரத்தில் நாம் விட்டு விட்டுவிடக்கூடாது, அவரவர்களுக்குரிய ஒரு இடத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று முதல்வர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இந்தியாவுக்கே முன்னோடியாக இந்த கூட்டணி அமைந்த காரணத்தால் தான் இந்தியா ஓரளவுக்கு இந்தியா வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொஞ்சம் இணக்கம் இல்லாத காரணத்தால் விட்டு போயிடுது. அதனாலதான் இந்த கூட்டணி தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராட்டியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் எப்பொழுதும் இங்கே உறுதுணையாக நாங்கள்லாம் இருப்போம். எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் இந்த தொகுதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெற்றி பெற்ற அனைத்து தோழர்களுக்கும் கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.